அந்த 13ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 11வது வசனத்தை வாசி.
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளை உடையதாயிருந்து வலு சர்ப்பத்தை போல பேசினது.
பார்க்கறதுக்கு அப்படியே தான் இருக்கு. ஓகே ஃபைன், நல்லது. இப்போ எனக்கு யார் வந்து உட்காந்தாலுமே நல்லவரா தெரிகிறாருன்னு வச்சுக்கோ. ஆனால் ரெண்டாவது ஒன்று இருக்கிறது, என்ன தெரியுமா? அவர்கள் பேசும்போது கண்டிப்பாக ஆட்டின் சத்தம் வராது, சர்ப்பத்தின் சத்தம் தான் வரும். அதாவது அவர்கள் பேசும்போது அவர்களால் என்ன பண்ணாலும் சரி, இருதயத்தின் நிறைவு தானே வாய் பேச போது. வெளியே வேஷத்தை நீங்க மாத்திரலாமே, மேல ஆட்டுத்தோலை போத்திட்டு வந்து ஈசாக்குக்கு முன்னாடி நின்னுடலாமே, தடவி பார்த்தா அது ஏசாவா இருந்துக்கலாம். ஆனா குரலை மாத்தவே முடியாது. குரல் யாக்கோபின் குரல் தான். அதே மாதிரிதான் இந்த ஆட்டுக்குட்டி போர்வையை போத்திட்டு வந்து நிக்கிறாமல்ல, அவன் நின்னாலும் அவனுக்குள்ள இருந்து வர வார்த்தை இருக்குதுல்ல, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இடத்தில் காட்டி கொடுக்கும். அது வஞ்சகம். You must be careful in that. இது ரெண்டாவது பார்ட். உங்களை வஞ்சிக்கிற காரியங்கள் நடைபெறும் போது முதலாவது உங்களுக்குள் இருக்க வேண்டியது ஆவிகளை பகுத்தறிகிற வரம். ரெண்டாவது, அவர்கள் பேசும்போது உங்களுக்கு தெரிய வேண்டும். என்ன தெரியணும்? இது சத்தம் யாக்கோபின் சத்தமாய் இருக்குதே, இது ஏசாவின் சத்தம் இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒரு ஊழியக்காரனோ ஒரு ஆவிக்குரியவனோ வந்து உங்ககிட்ட பேசும்போது பல நேரங்களில நாம எப்படி ஏமாறுறோம்னு உங்களுக்கு சொல்றேன். நமக்கு ஏத்த மாதிரி ஒருத்தர் பேசிக்கிட்டே வந்தாங்கன்னா அவர்களை நாம் சாதகமாக நினைக்கிறோம். நம்மளை பத்தி ரெண்டு வார்த்தை புகழ்ச்சி, நம்மளை பத்தி ரெண்டு வார்த்தை அப்படி உயர்வு, அல்ல நம்மகிட்ட இருக்கிற டேலண்ட், தாளந்து, ஊழியம், அல்லது நம்மகிட்ட இருக்கக்கூடியதான ஏதாவது ஒரு மேன்மையான காரியம், அதை கொஞ்சம் உயர்த்தி பேசுறோம். ஃபர்ஸ்ட் அதை சொன்ன உடனே நம்ம காது ஆட்டோமேட்டிக்கா அவன் பக்கம் திரும்பிடும். அவன் பேசுற எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இப்போ வந்திருக்கிற உட்கார்ந்து இருக்கிறவன் பேசுறது ஆட்டுக்குட்டியின் சத்தமா பாம்பின் சத்தமான்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. இதை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் ரெண்டாவது ஸ்டேஜ் இது. இதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவன் பேசும்போதே தெரியும், அதுல ஒரு வஞ்சகம் வெளிப்படும். அவன் நமக்கு சாதகமா பேசுற மாதிரியே பேசுவான், ஆனா அவன் பேசுற எல்லாமே பைபிளுக்கு அகைன்ஸ்டாக இருக்கும், வேதத்தை புரட்டக்கூடியதாக இருக்கும். இப்ப பாருங்க, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசி.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும்
உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
இங்க ஏன் இவர் பயப்படுறாரு? இவர் பயப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா கவனிங்க, நாங்க ஒரு உபதேசத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். கலாத்தியரே, கொரிந்தியரே, நாங்க ஒரு உபதேசத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். வரவன் இந்த உபதேசத்திலிருந்து உங்களை வழிவிலக பண்ணுகிறவனா இருக்கிறான். ஆனா வழிவிலக பண்ணுகிறவன் அதுல இருந்து அப்படியே ஆப்போசிட்டா பாவத்துக்கு கூட்டிட்டு போல, அதுல இருந்து லைட்டா, அதான் எப்பவுமே எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்ததை சொல்றேன், பிசாசு நமக்கு ஆப்போசிட்டா செயல்பட மாட்டான். ஆனா தேவ திட்டத்துக்கு ஆல்டர்னேட்டா செயல்பட வைப்பான். ஆண்டவருக்கு ஒரு கதவு தான், அதை நானே வாசல், வாசல்கள் இல்லை, நானே வாசல். ஒரு வாசல் தான் தேவன் நமக்கு திறக்கிறார். ஆனா பிசாசு அதுக்கு நேரா இருக்கிற இன்னொரு வாசலுக்கு போன்னு சொல்ல மாட்டான், பக்கத்துல இருக்கிற வாசலுக்கு போக சொல்லிடுவான். சாராளுக்கு பதிலா பக்கத்துல இருக்கிற ஆகார், லேயாளுக்கு பதிலா பக்கத்துல இருக்கிற ராகேல், அப்படியே பக்கத்துல சொல்லிடுவான். அவ்வளவுதான். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த வஞ்சகம். இப்ப பாருங்க, ஏவாள்கிட்ட வந்து பேசுறான். ஏவாள்கிட்ட பேசும்போது அவன் அப்படியே எல்லாத்தையும் மறுத்து அடிச்சு உடைச்சு இல்ல, அப்படியே அழகா ஒரு வார்த்தையை சொல்றான். என்ன சொன்னார் ஆண்டவர்? புசிக்கும் நாளே சாகுவேன். அப்படிலாம் நீங்க சாக மாட்டீங்க, நீங்க சாப்பிட்டீங்கன்னா தேவர்களை போல இருப்பீங்க. ஆசை காட்டுறான் பாருங்க. தேவர்கள் எப்படி இருக்கிறாங்க? ஆக்சுவலா இவன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? ஆதாம் தேவர்களை போல இல்ல, அவன் தேவனை போல இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்? தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படி படைக்கப்பட்டிருக்கான். அவன் தேவனை போல இருக்கிறான். இவன் வந்து என்ன சொன்னான் தெரியுமா? தேவர்களை போல இருப்பீர்கள். ஏன்னா தேவர்களை விட மேலான தேவன் மாதிரி இருக்கிறடா. அந்த எண்ணத்தை எடுத்துட்டான், ஒரு ஆசை வார்த்தையை போட்டான். இப்ப கர்த்தர் கொடுத்த உபதேசம் இங்கே அடி வாங்குது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆதாம் என் உடன்படிக்கையை மீறினது போல. இன்னைக்கு ஒரு உபதேசம் சபையில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த உபதேசத்தை வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு உபதேசத்தை கொண்டு வந்து பிசாசு போடுகிறான். ஒரு காரியத்தை சொல்லுகிறான், சில ஆட்களை அனுப்புகிறான், வீடுகளுக்கு அனுப்புகிறான். அவங்க பைபிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கே வந்துருவாங்க, வந்து கள்ள உபதேசம் பேசுவாங்க. எங்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னாங்க, எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. ஆண்டவர் அதை காட்டி கொடுத்தாரு. நாங்கள் உங்களிடத்துல இயேசு கிறிஸ்து என்கிறதான மனிதரை குறித்து பேச வந்திருக்கிறோம் இப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன், நாங்கள் ஆல்ரெடி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தான் அப்படின்னு. இல்ல இல்ல, இயேசு கிறிஸ்து என்கிற மனிதரை குறித்து சொல்ல வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்கிற மனிதரை. ஆனா வசனம் சொல்லுது, மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசுவை தேவன் என்று சொல்லாதது அது பிசாசு. இங்க எங்க வருது விஷயம்? அப்படியே இயேசுவ கடவுள் இல்லைன்னு அவன் சொல்லல, ஆனா ஒரு மனுஷருங்க. எப்படி கொண்டு வந்து நுழைக்கிறான் பாருங்க. அப்படியே நீங்க 2 நிமிஷம் அவங்ககிட்ட பேசிட்டீங்கன்னா 20 வசனத்தை சரளமா பேசுவான். அதான் பவுல் சொல்றாரு, உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன். ரெண்டாவது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது, அவன் பேசும்போது அந்த வஞ்சகம் வெளிப்படும். சில நேரத்துல சாப்பிட்டுக்கிட்டே இருப்போமா, அதுல ஏதோ ஒரு குறைவு இருக்கும். யூஸ்வலா சாப்பிட்ற டேஸ்ட் அதுல இருக்காது, ஏதோ ஒரு குறைவு இருக்கும். ஆனா என்ன குறைவுன்னு நமக்கு சொல்ல தெரியாது.
என்னமோ சரியில்லைப்பா. அவங்க சொல்லுவாங்க, எப்போ வைக்கிற மாதிரி தானே வைக்கிறேன். இல்ல, ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. ஆனா அந்த சாப்பாட்டை நல்லா தெரிஞ்ச ஒரு ஆளா இருந்தா சாப்பிடும் போதே சொல்லுவாரு, இதுல கொஞ்சம் வெந்தயம் கம்மியா இருக்குது, இல்ல வெங்காயத்தை நீ வதக்காம போட்டீங்க, இல்ல தக்காளியை வந்து நீங்க புளியாம விட்டுட்டீங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லுவார். ஆனால் ஒரு சிலருக்கு அது என்ன குறைன்னு தெரியாது, ஆனா குறை இருக்கிறது தெரியும், அவ்வளவுதான். இது உங்களுக்குள் வரும். சிலர் பேசும் போதே உங்களுக்கு நெருடும், இது எங்கேயோ மிஸ்டேக் இருக்கு, இது அடுத்த ஸ்டாண்டர்ட், அதை விட கொஞ்சம் டவுன். ஃபர்ஸ்ட் ஆவிகளை பகுத்தறிதல். நீங்கள் வஞ்சிக்க கூடாதபடிக்கு சொல்றேன். இவங்கெல்லாம் எங்க வருவாங்க தெரியுமா? புறஜாதியாட்டிருந்து வரமாட்டாங்க. இயேசு தெய்வம் கிடையாது, நாங்க சொல்றதா தெய்வம், அப்படி வரமாட்டாங்க. இதெல்லாம் நமக்குள்ள இருந்து வராது, உள்ளுக்குள்ள இருந்து எழும்போம். அதனாலதான் உன்னத பாட்டு சொல்லுது, தோட்டத்தை நாசம் பண்ணும்படி திராட்சை பழங்களை அழிக்கும்படி இருக்கிற குழி நரிகளை பிடியுங்கள். ஏன்? தோட்டத்துக்குள்ள இருந்து குழி நரி வரும். இது திராட்சை பழத்தை ஒழிக்கும். இது வெளியிருந்து வர்றதில்ல, தோட்டத்துக்குள்ள இருந்து வர்றது. இதுக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனா இதுக்கு நாம இதை ஜெயிக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியம். முதலாவதாக நீங்கள் வசனத்திலே தேறினவர்களாய் இருக்க வேண்டும். வசனத்தை படிக்கணும். வசனத்தை நல்லா வாசிக்க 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 இந்த வசனம் இருக்கு பாருங்க. இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இது வெறும் வசனம் அல்ல, இது ஜீவ வசனம். இந்த வசனத்துக்குள்ள உயிர் இருக்குதுன்னு பைபிள் சொல்லுது. நாங்கள் வேறு யாரிடத்துல போவோம், உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனம் உண்டு. இந்த வசனத்தை நீங்க படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவன் ஒரு காரியத்தை சொல்லும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஜீவனுள்ள வசனம் அப்படியே எதிர்த்து வந்து நிற்கும் உங்ககிட்ட. அவன் பேசுறது இந்த வசனத்தின்படி தப்பா இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லும். அதுக்கு நீங்க வசனத்துல வளர்றவங்களா இருக்கணும். இன்னைக்கு நாம வசனத்தை இப்போ ஒருவேளை வசனத்துல வளர்ற அந்த ஒரு சிலருக்கு படிக்க முடியாது, படிப்பு அவங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் உங்களுக்கு சபையில போதிக்கிறாங்க. இந்த போதிக்கிற காரியத்தை உட்காந்து கேட்கணும்ல, அதை எழுதணும்ல, அதை உள்வாங்கணும்ல. எனக்கு ஒரு மதுரையில் ஒரு பெரிய பாஸ்டர் இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அந்த பாஸ்டரை பார்த்தா. அவங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கும். அவங்க சர்ச்சுக்கு நான் போவேன். நியாயமா பார்த்தா அவங்க பையன் வயசு தான் எனக்கு. போவேன், செய்தி முடிகிற வரைக்கும் உட்காந்து மெசேஜை எழுதுவாங்க, கொடுக்குற பாயிண்ட் எல்லாம். எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் கொடுத்து அத்தனை பேரும் எழுதுறவங்க, அவர் உட்காந்து ஒரு மெசேஜை எழுதுறாரே அப்படின்னு பார்த்தா, அதுதான் அவரை இன்னும் ஊழியக்காரராக இத்தனை பேருக்கு தலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. ஏன்? அந்த வசனத்தின் மேல இருக்கிற தாகம், எழுத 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 அந்த வசனம் உள்ள போக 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 அந்த நித்திய ஜீவ வசனம் உள்ளுக்குள்ள அதுவும் உயிரோட இருக்கும், நம்மளையும் உயிரோட வைக்கும்.
அப்ப அந்த வசனத்தை வாசிக்கிறதுல ரொம்ப முக்கியம் இருக்கு, கேட்கறதுல ரொம்ப முக்கியம் இருக்கு. அப்பதான் நீங்க இந்த மாதிரி வஞ்சிக்கிறவர்களை கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள், நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். அப்படிப்பட்டவங்க வரும்போது நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சரி, இப்படிப்பட்டவர் ஒருத்தர் நான் தான் இயேசு சொல்லி வர்றாரு. அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். வந்தாச்சு, வராரு. எப்படி ஜனங்க நம்புனாங்க? ஜனங்க எப்படி நம்புறாங்க? அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் தான். இப்போ ஃபர்ஸ்ட் திங் நாங்க என்ன நம்புறோம் அப்படின்னா, இந்த இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி உங்களுடைய என்னுடைய மைண்ட்ல எல்லாம் என்ன பண்ணி வச்சுட்டாங்க, ஒரு போட்டோ ஒன்றை காட்டிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நீல முடியோட தாடியோட ஒரு ஆள் வந்தா அது இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே நம்ம மைண்ட்ல ஏத்திட்டாங்க. இந்த ஏத்துனதனுடைய விளைவு என்னன்னா, எவெல்லாம் இந்த மாதிரி நீல முகமா ஒரு நீல முடியோட தாடியோட வரானோ அவனையெல்லாம் நம்ம இயேசுன்னு நினைக்கிற அளவுக்கு, இன்னும் கொஞ்சம் போனா அந்த மாதிரி யாராவது வந்தா இவர் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாருன்னு சொல்லிடுறாங்க. இப்ப இயேசு மாதிரியே ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இயேசு மாதிரியேனா இயேசுவை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி எதை வச்சு இவரை இயேசுநாதர் மாதிரி இருக்கிறாருன்னு சொல்றீங்க? இல்ல, நம்மகிட்ட இல்ல. எங்கேயாவது இருக்குதா பைபிள்ல இப்படித்தான் இயேசு இருப்பார்னு இருக்குதா? எனக்கு பைபிள்ல சொல்லி இருக்கிற இயேசுக்கும் இங்க இருக்கிற ஆட்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது பழைய ஏற்பாட்டில் இயேசுவை பத்தி வர்ணிக்கிற உன்னத பாட்டா இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டில் இருக்கிற காஸ்பல் சுவிசேஷத்துல சொல்லப்பட்ட இயேசுவா இருக்கட்டும், வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு இயேசு இருக்கிறார், பரலோகத்துல அவர் எப்படி இருக்கிறாருன்னு அந்த இயேசுவா இருக்கட்டும், எதுவுமே இந்த இயேசு இவங்க சொல்ற இயேசு மாதிரி இல்லை. இது ஆரம்பத்தில் நமக்கு போடப்பட்ட விதை. நம்ம ஒரு 10 தலைமுறையா போட்டாங்க, ரைட்டு, உண்மை. அதை ஏன் இப்ப மாத்தக்கூடாது? அதனாலதான் ஆவிக்குரிய சபைக்கு வரும்போது மூல உபதேசமா நாங்க என்ன சொல்லி கொடுக்கிறோம், இயேசுநாதர் இப்படி இருக்க மாட்டாரு, அந்த போட்டோவை தூக்கி வெளியே போட்டுருங்க. சிலையிலேயோ போட்டோவிலேயோ நீங்கள் உண்மையான இயேசுவையும் மரியாளையோ தூதர்களையோ அல்லது அப்போஸ்தலர்களையோ கொண்டு வர முடியாது. அப்ப இந்த மாதிரி ஆட்களை நீங்க, அதனால தான் நம்ம சபைக்கு வந்தோம்னு சொல்லி கொடுக்குறோம், இதையெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க, இது உள்ள இயேசு இல்லை, அது இயேசு இல்லாத அதுக்குள்ள தேவைப்பட்டால் பிசாசு வந்துடும், ஆண்டவர் வரமாட்டார். ஆண்டவர் சிலைக்குள்ளே வந்து வாழ மாட்டார், ஆண்டவர் நமக்குள்ளே வந்து தான் வாழ்வார். நாம தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். எந்த சிலையிலையும் இயேசு இருக்க போகிறது இல்லை. இப்ப என்ன ஆயிடுது? இப்ப யோசிச்சு பாருங்க. நாம இத நம்ம வஞ்சிக்கப்பட்டோம், நம்ம பிள்ளைகளுக்கு அவ்வளோ உபதேசம் கொடுக்குறோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சர்வசாதாரணமா வச்சிருக்கிறாங்க. ஆவிக்குரியவர்கள் கேட்டா சொல்றாங்க, இது நாங்க வெளியூருக்கு போய் வாங்கணும், ரொம்ப காஸ்ட்லியான போட்டோ. ரொம்ப காஸ்ட்லியான போட்டோங்கிறதுக்காக ஒரு தவறான போட்டோ வீட்டில் வைக்க முடியுமா? அது உங்களை மட்டும் வஞ்சிக்குதா? இல்ல, உங்க தலைமுறையும் வஞ்சிக்குது. உங்க பிள்ளைகளும் அதை பார்க்கறாங்க. நாளைக்கு அவர்கள் அதில் வஞ்சிக்கப்படுகிறார்கள்.
முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இயேசு இப்படி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தை போய் வாசிச்சு பாருங்க. அவருடைய தலை வெண்பஞ்சாய் இருந்தது. அவருக்கு தலை முதல்ல பிளாக்கே கிடையாது, அவர் முடி பிளாக்கே கிடையாது, ஒயிட். உங்களுக்கு என்னன்னா, இயேசு 33 வயசுல மரிச்சு உயிர் தெழுந்துட்டாரு. அவர் எங்க தான் இருப்பாரு? ஒயிட்டா இருந்தா அது வயசானவரை போல காட்டும். நம்ம மைண்ட் அப்படி ஆயிடுச்சு. நம்ம முடி தான் கருப்பு. சில நாட்டுக்கு முடி போனீங்கன்னா அவனுக்கு பிரவுன், சிலருக்கு ஒயிட்டு, எல்லாருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். பரலோகத்துல இயேசுக்கு முடி ஒயிட்டுன்னு இருக்கு, அவ்வளவுதான். அவருடைய கண்கள் அக்கினி சுவாலையாய் இருந்தது, பாதங்கள் வெண்கலத்தை போல இருந்தது. அந்த மாதிரி ஒரு போட்டோவை வடிவமைக்கவே முடியாது. இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை வச்சு ஏமாத்துறாங்க, வஞ்சிக்கிறாங்க. தயவு செய்து இவைகளை எடுத்து போட்டுருங்க. ரெண்டாவது, நாம் வஞ்சிக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்னதுதான், வசன அறிவு இல்லாததுனாலே. நமக்குள்ள என்ன இல்லை? வசன அறிவு இல்லை. என்ன வசனத்தின்படி அவர் ஒரு தடவை மாம்சத்தில் வெளிப்பட்டார். இனி அவர் மாம்சத்தில் வெளிப்பட போகிறது இல்லை. இனி அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் ஆவியிலே வெளிப்பட போகிறார். மாம்சத்துல யார் வந்து நான் தான் இயேசுனாலும் நம்பாதிருங்க. ஏன்னா அவர் மாம்சத்துல வரப்போறது இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவர் வந்து பலியாக வேண்டிய வேலை ஓவர். இனி ராஜாதி ராஜாவாய் ஆளுகை செய்ய வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது இந்தியா, புறஜாதியார் தேசம், இங்க கடவுளை அவங்க பார்க்கறாங்க, அதே மாதிரி நம்மளும் கடவுளை பார்க்கிற மாதிரி காட்டினாதான் அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு. நமக்கும் அவங்களுக்கும் ஒண்ணு வித்தியாசம்தான். அவங்க கடவுளை அவர்கள் கண்களால் பார்க்க முடியும், நம்முடைய கடவுளை ஆவியிலே தரிசிக்க முடியும். இதான் நமக்கே டிஃபரன்ஸ். புதிய ஏற்பாட்டில் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நம்ம கடவுளை ஆவியில உணர்றவங்க, தேவைப்பட்டா நமக்கு முன்னாடி ஜீவனோடு கூட வந்து நிக்கிறவர். 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அவர் தரிசனமானார்னு இருக்கே. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அநேகர் உங்களை வஞ்சிப்பார்கள்னா வஞ்சிச்சாச்சு. பெரிய கூட்டம் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் முதலாவதாக ஆவியிலே பலப்பட்டவர்களை காணப்படுங்கள். ரெண்டாவது, உங்களுக்குள்ளே வசனத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. மூன்றாவது, இப்படிப்பட்டதான மாயையான வஞ்சிக்கிற காரியங்களை எடுத்து வெளியே போட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. அதான் ரொம்ப முக்கியம்.